ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ஒருத்தர் தன்னுடைய பார்சலை பேக் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய டேபிள்ல இருந்த ஒரு மணி உருண்டு கீழே விழுந்து போயிருது. அதை எடுக்கலான்னு போகும்போது பல ஆண்டுகளுக்கு முன்பதாக விழுந்த ஒரு லெட்டர் அங்க இருக்கு. அதை எடுத்து பார்க்கும்பொழுது அந்த காரியங்கள் அவருக்கு நினைவுக்கு வருது. என்னன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் தன்னுடைய ரேக்ல இருக்க லெட்டர்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு குட்டி பையன் உள்ள வந்து ஒரு லெட்டரை கொடுக்குறான். அதை டேபிள் மேல வச்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்ற அந்த காரியத்தை அவரு நினைவுபடுத்தி பாக்குறார். அதுல எடுத்து பார்த்தா ஒரு லெட்டர் எழுதியிருக்கு. உடனே அந்த லெட்டர்ல இருக்கிற நபர் யாரு, அவருடைய அட்ரஸ் என்ன அப்படின்றத ரொம்ப பர்ஃபெக்டா கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சிட்டு அந்த லெட்டர்ல இருக்கிற காரியத்தை அவர் வாங்கிட்டு போறார். அந்த லெட்டர்ல எழுதி இருக்குது, தாத்தா இந்த முறை நீங்க கிறிஸ்துமஸ்க்கு வரும்போது சைக்கிள் வாங்கி தருவீங்க அப்படின்னு சொல்றத நான் நினைவுபடுத்துறேன் தாத்தா. ஆனா இப்போ நீங்க ஹெவன்ல நல்ல உங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பீங்கள அப்படின்னு சொல்லி அதுல எழுதி படிச்ச அந்த போஸ்ட்மேன் பல வருடங்கள் கழித்து அந்த சைக்கிளை வாங்கிட்டு போயிட்டு அவன் கிட்ட கொடுக்குறாரு. டாமி, இது உனக்காக உன் தாத்தா கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி. சோ அதை வாங்கி பார்த்தோன்னே அவன் பயங்கரமா அழுகுறான். ஆமாங்க, கிறிஸ்துமஸ் அப்படின்றது நம்மள நம்மளே சந்தோஷப்படுத்திக்கிறதோ நம்ம நல்ல உணவு வகைகளை சாப்பிட்றதோ இல்லைங்க, மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுறது தான் கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் அப்படின்றது இயேசு கிறிஸ்து ஒவ்வொருடைய உள்ளத்திலையும் பிறக்கிறது தான். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற ஒரு செய்தி தான் அது. சோ உங்களுடைய கிறிஸ்துமஸ் எப்படி இருக்க போகுது? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.